ஊர்ச்செய்தி.
வணக்கம். We we செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்பர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த பாண்டியநல்லூர் விநாயகர் கோவில் அருகே அதிமுக கிழக்கு ஒன்றியம் சார்பில் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் எழுபதாவது பிறந்த நாளை முன்னிட்டு ஆயிரம் பேருக்கு அன்னதானம், ஏழை எளிய மக்களுக்கு சேலை, மாணவருக்கு நோட்டு புத்தகம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஏ எல் விஜயன் தலைமை தாங்கினார். மாவட்ட அவைத் தலைவர் ஜி சம்பத், மாவட்ட பொருளாளர் ராமு, எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் ஏ எல் சாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நகராட்சி கவுன்சிலர் மணிகண்டன் அனைவரையும் வரவேற்றார். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட செயலாளர் சு ரவி அவர்கள் கலந்து கொண்டு ஆயிரம் பேருக்கு அன்னதானம், இனிப்பு, நூறு ஏழை எளிய பெண்களுக்கு சேலை, நூறு மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம், பேனா, பென்சில் வழங்கினார். அப்பொழுது பேசிய அவர், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சராக ஆக்க அனைவரும் உறுதியேற்போம் என பொதுமக்களிடம் தொண்டர்களிடமும் வேண்டுகோள் விடுத்தார். இந்நிகழ்ச்சியின் போது ஒன்றிய துணை செயலாளர் மணி, ஒன்றிய பொருளாளர் சம்பத், ஒன்றிய அவைத் தலைவர் ஏகாம்பரம், ஒன்றிய பிரதிநிதி சூரை தேவன், போலிப்பாக்கம் முன்னாள் தலைவர் ஆதிமூலம், முன்னாள் கவுன்சிலர் கொண்டபாளையம் மணிகண்டன் மற்றும் ஒன்றிய நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர். We we செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.